நாம் அனைவரும் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு தலைவர் தன்னுடைய உழைப்பை எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. சித்தாந்த ரீதியில எங்களுக்கு ஏகப்பட்ட மாறுபாடுகள் இருந்தாலும் ஐந்து முறை முதலமைச்சர்கள், மக்கள் முட்டாள் இல்ல, எல்லாருமே யோசிச்சு ஒருத்தரை தேர்வு பண்றாங்க. அதற்கு மரியாதை கொடுக்கணும், அந்த பதவிக்கு மரியாதை கொடுக்கணும், பொறுப்புக்கு மரியாதை கொடுக்கணும். One of the tallest leader Indian politics, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து கூட்டணியில் இருந்தாங்க, அதுவும் மாற்று கருத்து இல்லை. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை பாரதிய ஜனதா கட்சி இலக்கணமாக மத்திய அரசு கொடுத்திருக்கிறாங்க. எல்லோரும் எங்களை என்ன சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் ஒண்ணு, நீங்க மட்டும் தனி, எதிர்கட்சியினுடைய குரவலையை நசிக்கிறீங்க. ராஜ்நாத் சிங் ஐயாவுடைய பேச்சு என்ன? இன்னைக்கு காலையில முதலமைச்சர் அவர்கள் கூட அந்த பேச்சை குறிப்பிட்டிருந்தாங்க. அவருடைய பேச்சை முழுமையாக முழுமையாக ஒரு கட்சி தொண்டனாக முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். என்ன பேசியிருந்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு குறிப்பாக தேசிய கொடிய ஒரு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஏற்றுவதற்கு அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அதன் பிறகு அவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகள். ஆனா இன்னைக்கு தமிழக அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்த தமிழக ஆட்சி இன்னைக்கு இல்ல, அது வேற. அது மாற்று கருத்து பேசுவதற்கான நேரம் இருக்கு. மக்கள் மன்றத்துல வைக்கிறோம், நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் வைக்கிறோம், சித்தாந்த அடிப்படையில மாற்றத்தை வைக்கிறோம், மக்கள் முடிவு செய்ய போறாங்க, அது வேற. ஆனால் edappadi palaniswami அவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு அவருக்கு அது இருட்டா தெரியுது, தமிழக மக்களுக்கும் எட்டரை கோடி மக்களுக்கும் இருட்டா தெரிய வேண்டும் என்று நினைத்தால் அவர் தப்பு கணக்கு போடுறார். அதே போல இன்னைக்கு தமிழக மக்கள் அரசியல் நாகரிகம், பாரதிய ஜனதா கட்சி ஆள தகுதியான கட்சினா இதை நாங்கள் செஞ்சாதான் மக்களுக்கு எங்கள் மேல நம்பிக்கை வரும். நாங்க வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா என்ன வேணாலும் பேசிட்டு எப்படி வேணாலும் நடக்கிற கட்சி இல்லை. Very matured political party. இந்தியால பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, பல விதமான முரண்பாடுகளை தினமும் பார்லிமெண்ட்ல சமாளிக்கக்கூடிய கட்சி. எங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் மாற்று கருத்து இருந்தாலும், உதாரணத்துக்கு ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அஞ்சாவது நாள் அப்பாயின்மெண்ட் கேட்டா சரிசமமாக பிரதமரோடு அமர்ந்து பிரதமர் நேரம் கொடுப்பாங்க. இந்தியா இந்திய அரசியல அவர் முதலமைச்சராக வந்திருக்கின்றார். இந்த போன்ற பல அரசியல் இலக்கணங்களை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கின்றோம். அதனால் இவங்க கிணத்து தவளையாக இந்த அரசியலிருந்து பாரதிய ஜனதா கட்சி மாறுபட்டு நிற்க விரும்புகிறது. எங்க நாகரீகமோ நாகரீகம், எங்க போட்டியோ எங்க போட்டி, எங்க சண்டையோ சண்டை, எங்க மக்கள் மன்றத்துல எங்களுடைய மாறுபட்ட கருத்துக்களை வைக்கணுமோ வைக்க போறோம். ஆனா அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் பெட்டரா எதிர்பார்க்கறாங்கன்னா, ஒரு முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவங்ககிட்ட ஒரு better political maturity is expected. Anna better political maturity காரணம் தமிழகத்திற்காக ஒரு விஷயத்தை இணைஞ்சு நிக்கணும். நமக்குள்ள சண்டை போற நேரத்துல சண்டை போட்டுக்கலாம், அது வேற எங்கன்னா. இது ரெண்டையும் நாங்க ஒன்னா பாக்கணும்னு நினைக்கிறோம். நேத்து கலைஞர் மெமோரியல் அவர்களுக்கு நாங்க எல்லாம் போயிருந்தோம். ஏனாங்கண்ணா நாங்க ராஜ்நாத் சிங் அவங்க வரும்போது இல்லைங்க ஐயா, எங்களுக்கு உங்களுக்கு மாறுபட்ட சித்தாந்தம் இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க ஐயா, நானும் முருகன் ஐயா வரல, நாங்க போய் கலைவாணர் அரங்கத்துல போய் நின்னுக்கிறோம். எப்படிங்க நான் சொல்ல முடியும்? மனிதன் மறைந்திருக்கின்றார், அவருடைய இடத்திற்கு போறாங்க, மரியாதை கொடுக்கறாங்க. கட்சியாக எங்களுக்கு ஆயிரத்தி எட்டு விமர்சனங்கள் இருந்தாலும், எங்களுடைய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும், மாநில தலைவராக that is my least expectation, என் கடமை அது, போய் ஆகணும், அங்க போய் நீங்க இருக்கணும், அந்த மரியாதையை நீங்க கொடுக்கணும். இதெல்லாம் கூட அரசியல் பண்ணணும், இதில் எல்லாம் கூட நான் பேசணும்னு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கையில் எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா அப்ப தமிழ்நாடு வெறும் அரசியல் மட்டும் சண்டையே போட்டுட்டு இருந்தா மக்களுக்கு என்ன நல்லது நடக்கும்? சரி, நாளைக்கு ஜெயலலிதா அம்மாக்கு இதே போல உயரிய கௌரவம் கிடைக்குது. அன்னைக்கு திமுக இதே மாதிரி பிஹேவ் பண்ண என்ன ஆகும் நீங்க யோசிச்சு பாருங்க. அண்ணா, தலைவர்கள் இருக்கும் பொழுது சண்டை போட்டார்கள், அதை விடுவாங்கண்ணா. சண்டை போட்டாங்க, எல்லாரும் போட்டாங்க, எல்லா ஜெனரேஷன்லயும் அந்த ஃபைட் இருந்துச்சு. அந்த ஃபைட்னால தமிழ்நாடு முன்னாடி போச்சு. அதுல எந்த மாற்று கருத்துல சண்டை போட்டாங்க, ஆக்கப்பூர்வமான அரசியல் இருந்துச்சு, கைது பண்ணாங்க, அதெல்லாம் விடுங்கண்ணா. அது காலத்தினுடைய கட்டாயம், செஞ்சாங்க, காலம் மறைந்து விட்டது, அவங்களும் மறைஞ்சிட்டாங்க. இன்னைக்கும் நான் அதை கண்டினியூ பண்ண போறேன்னா அடுத்த ஜெனரேஷனுக்கு அந்த சண்டையை கொண்டு போனா இதுல பாதிக்கப்படுபவர்கள் தமிழ்நாடு மக்கள் என்பதை எல்லா அரசியல் கட்சிகளும் பெருந்தன்மையாக உணர்ந்து கொள்வார்கள் என்பது எங்களுடைய கருத்து.